ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம கிராம ஊராட்சி செயலாளர் இந்த பதவிக்கு யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், இதற்கான கல்வி தகுதி, சம்பள விவரம், எவ்வளோ மார்க், முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா 10th எவ்வளோ மார்க் உடையவங்க வந்து அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணால் நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் அதாவது இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கப்புறம் இதற்கு ஒரு இந்த வேக்கன்சிஸ்க்கு வந்து ஆட்களை எந்த வித அடிப்படையில் வந்து அவங்க தேர்ந்தெடுப்பாங்க, உங்களோட மார்க்கு ப்ளஸ் உங்களோட கம்யூனிட்டி, இன சுழற்சி, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் இதில் செலக்ட் ஆகி உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் அப்ளை பண்ண தேவையில்லை, அப்ளை பண்ணாலுமே கிடைக்காது அப்படின்ற நிலைமை யாருக்கெல்லாம் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி அப்ளை பண்ணால் நம்ம எந்த ப்ரொசீஜரில் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இந்த வேலையை வந்து வாங்கிட முடியும். உண்மையிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலைக்கு பணம் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதா, இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா நேர்முகமான முறையில் நடக்குதா அப்படின்ற டீட்டெயில்ஸ் வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னாலுமே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் ஒரு 2-3 நாட்களாக எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு வரீங்க, இந்த கிராம ஊராட்சி செயலாளர் இந்த பதவியை பற்றி போடுங்க அப்படின்னு. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிராம ஊராட்சி செயலாளர் அப்படின்றது இந்த கிராமப்புறங்களில், அதாவது பஞ்சாயத்து ஆஃபீஸில் நீங்கள் வந்து அந்த பஞ்சாயத்து செயலாளராக வந்து இதற்கான போஸ்டிங்ஸ் வந்து கிட்டத்தட்ட 1400 வேக்கன்சிஸ் தமிழகம் முழுவதும் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. ஸோ அந்த டவுட்டை ஒன் பை ஒன்னாக நம்ம கிளியர் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து ஆன்லைனில் நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத வந்து அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் இன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம், தாராளமாக உங்கள் மொபைலில் இருந்தே விண்ணப்பிக்கலாம். ஸோ ப்ரௌசிங் சென்டர் போய் தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்றது கிடையாது. ஸோ நல்ல சிஸ்டம் வந்து தெரிஞ்சவங்க நீங்கள் வீட்டில் இருந்தே விண்ணப்பிக்கலாம். வந்து ஸ்கேன் பண்ணி எல்லாம் பண்ணி நீங்கள் வீட்டில் இருந்தே விண்ணப்பிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு 150 ரூபா வந்து பே பண்ணால் போதும், வீட்டில் இருந்தே விண்ணப்பிக்கலாம். சரி, இதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வேளை தவறாக பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கட்டின 150 ரூபாயை திருப்பி தரமாட்டோம் அப்படின்றதையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பண்ண தெரியாதவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் போய் பார்த்துக்கலாம். ஸோ உங்களுடைய மாவட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு பதவிக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு விதமான வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க மாதிரி ஒரு பதவிக்கு ஒரு நபர், அதாவது ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் நீங்கள் போட முடியும். அதாவது அலுவலக உதவியாளர்னா அலுவலக உதவியாளர், ஈபி ஓட்டுநர்னா ஈபி ஓட்டுநர், இரவு காவலர்னா இரவு காவலர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு போஸ்டிங் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ அவசரத்தில் இந்த மூணில் ஏதாவது ஒரு பதவி நமக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு நினச்சி நீங்கள் மூணுமே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா மூணையுமே வந்து ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட அப்ளிகேஷனை போய் பாருங்கள், சாரி உங்களோட நோட்டிஃபிகேஷனை பாருங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நோட்டிஃபிகேஷன் இருக்குது, டிஎன்ஆர்டி வெப்சைட்டை செக் பண்ணுங்கள். நான் கீழே லிங்க்கு கொடுக்குறேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குதுன்னு பாருங்கள். அதில் வந்து அலுவலக உதவியாளருக்கு அதிகமாக இருக்கிற ஈப்பு ஓட்டுநர், இரவு காவலர் எதுக்கு வந்து அதிகமாக இருக்குது? பெண்களாக இருக்க பட்சத்தில் நீங்கள் அலுவலக உதவியாளர் பண்ணுங்கள். நீங்கள் ஆண்கள் எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும்டா சாமி அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இரவு காவலருக்கும் அப்ளை பண்ணலாம். ஈப்பு ஓட்டுநர் டிரைவிங் தெரிஞ்சது, லைசன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கும் அப்ளை பண்ணலாம். இல்லை எனக்கு படித்த லெவலில் போஸ்டிங்ஸ் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். ஆனால் ஏதாவது ஒருத்தர் ஒரு பதவிக்கு மட்டும் விண்ணப்பிங்க, இல்லாட்டி வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் பெரிய பெரிய ஒரு விஷயம் செலெக்ஷன் லிஸ்ட்டில் பொறுத்த வரைக்கும் இதில் பெரிய ஒரு விஷயம் என்னென்னா உங்களுடைய 10th mark. இதுதான் மக்களே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் 10th எவ்வளோ மார்க்கு எடுத்திருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். அதாவது நீங்கள் வந்து விண்ணப்பிச்சு நம்ம வந்து ஒரு அப்ளிகேஷன்ஸ் போடுறோம் ஒரு வேலைக்கு அப்படிங்கும்போது நமக்கு அதில் வேலை கிடைக்கணும், நம்ம நெக்ஸ்ட்டு லெவல் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முழு மூச்சோடு பண்ணுவாங்க. இல்லை நம்ம சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறோம், நீங்கள் எவ்வளோ மார்க் இருக்கிறவங்க, நீங்கள் 50% 60% உள்ளவங்க கூட அப்ளை பண்ணலாம். எனக்கு வந்து வேலை கிடைச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு உங்களுக்கு 32 வயசு வரை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எம்பிசி வந்து 34, எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி வந்து 37 வயசு வரை சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுடைய 10th mark நீங்கள் 10th 85% வரீங்க, அதாவது 450க்கு மேலே வந்து நீங்கள் மார்க் எடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 85% இல்லை 89% வருது அப்படின்னா உங்களுக்கு அந்த மார்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து கொடுத்துருவாங்க. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கம்மியான இப்போது 100 மார்க்குன்னு அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த 100 மார்க்கில் 15 மார்க்கு தான் உங்களுடைய இன்டர்வியூ மார்க், மீதி 85% உங்கள் 10th உள்ள மார்க். அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் வேலைக்கு நம்ம ஜிடிஎஸ் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். 85%ங்கும் போது நீங்கள் உங்கள் 10th எவ்வளோ மார்க் எடுத்திருக்கிறீங்களோ அந்த எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தக்கன தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கொடுப்பாங்க. நீங்கள் 85% உங்கள் 10th எடுத்திருக்கீங்க பட்சத்தில் 85% வந்துடும். மீதி 15 மார்க் இந்த இன்டர்வியூங்கும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு வேலை கிடச்சிரும். ஸோ 100 மார்க்னால் மார்க் மட்டும் கிடையாது, இதில் நிறையா ப்ரையாரிட்டி இருக்குது, நிறைய இனச்சுழற்சி இருக்குது, கம்யூனிட்டி வைஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய நிறைய ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை மார்க் எடுத்தவங்க 400க்கு மேலே 450க்கு மேலே நீங்கள் எடுத்தவங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இதே வந்து நீங்கள் 10th 300 mark தான் வந்து எடுத்திருக்கீங்க, 10th ஒரு 50% தான் வந்து அப்படிங்கும்போது நீங்கள் இதில் 50% அப்படிங்கும்போது மீதி 20 15 மார்க்குக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ. நீங்கள் அந்த இன்டர்வியூலேயே 15 மார்க்கு நீங்கள் எடுத்தாலுமே மொத்தமே 65 மார்க்கு தான் வரும் 100க்கு. அப்போம்போது நீங்கள் நெக்ஸ்ட்டு லெவல் செலக்ட் ஆகுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் வந்து நான் உங்களுக்கு இதை இப்போவே சொல்கிறேன், டீட்டெயிலாக சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் 10th அதிக மார்க் உள்ளவங்க நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இரவு காவலர், இதுக்கு சேலரியை பார்த்தீங்கன்னா 19,900லேருந்து 50,000 வரை உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ளிகேஷனை பொறுத்தளவில் உங்களுக்கு எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு 50 ரூபாயும், ஜென்ரல் எம்பிசி பிசிக்கு 100 ரூபாயும் அப்ளிகேஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈப்பு ஓட்டுநர் இரவு காவலர்களுக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க் ரொம்ப பெருசாக தேவைப்படாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நீங்கள் அதில் அப்ளை பண்ணுங்கள். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுங்கும்போது ஒரு கிராமத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 10 போஸ்டிங்னால 1000 பேர் அப்ளை பண்ணுவாங்க. அந்த 1000 பேரில் ஒரு 500 பேரானா 400 மார்க்குக்கு மேலே இருப்பாங்க. அப்படின்னா ஹெவி காம்படிஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10th அதிக லெவல் மார்க் எடுத்தவங்க அப்ளை பண்ணுங்கள். ஸோ மார்க் ரொம்ப கம்மியாக 300 மார்க்கு தான் இல்லை 350 மார்க்கு தான் 10th அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கிராம உதவியாளர் வேலை இந்த மாதிரியான மற்ற வேலைகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு ரிட்டன் அந்த நேர்முக தேர்வு வந்து வைக்கிறாங்க. அப்புறம் வந்து எழுத்து திறனறிவு தேர்வு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது வந்து நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கிராம ஊராட்சி செயலாளர் பற்றின ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.